மன்றமும் பொதியிலும் கந்துடை நிலையினும் மாண்டலைக் கொடியொடு மண்ணி அமைவர நெய்யொடு ஐயவி அப்பி ஐதுரைத்துக் குடந்தம் பட்டுக் கொழுமலர் சிதறி முரண்கொள் உருவின் இரண்டுடன் உடீஇ செந்நூல் யாத்து வெண்பொரி சிதறி மதவலி நிலைஇய மாத்தாட் கொழுவிடைக் குருதியொடு விரைஇய தூவெள் அரிசி சில்பலி செய்து பல்பிரப்பு இரீஇ சிறுபசு மஞ்சளொடு நறுவிரை தெளித்துப் பெருந்தண் கணவீர நறுந்தண் மாலை துணையற அறுத்துத் தூங்க நாற்றி நளிமலைச் சிலம்பின் நன்னகர் வாழ்த்தி நறும்புகை எடுத்துக் குறிஞ்சி பாடி இமிழிசை அருவியொடு இன்னியம் கறங்க உருவப் பல்பூதத்துத் தூஇ வெருவரக் குருதிச் செந்தினை பரப்பி குறமகள் முருகியம் நிறுத்தி முரணினர் உட்க முருகாற்றுப் படுத்த உருகெழு வியல்நகர் ஆடுகளம் சிலம்பப் பாடி பலவுடன்.
குறமகள், மன்றங்கள், பொதிய மலை போன்ற புனித இடங்களில் கொடிகள் நாட்டி, நெய் மற்றும் வெண்சிறு கடுகு தூவி, மலர்கள் தூவி வழிபடுகிறாள். இரண்டு உருவங்களை அணிந்து, செந்நூல் கட்டி, வெண்பொரி சிதறவிட்டு, ஆட்டின் குருதியுடன் கலந்த அரிசி பலிப்பொருட்கள், மஞ்சள், வாசனைப் பொருட்கள் கொண்டு பல சடங்குகள் செய்கிறாள். அவள் குளிர்ந்த கனவீர மலர் மாலையை தொங்கவிட்டு, மலைச்சாரல்களில் உள்ள நகரங்களை வாழ்த்தி, நறுமண புகை எழுப்பி குறிஞ்சிப்பண் பாடுகிறாள். அருவி ஒலிகளுடன் இசைக்கருவிகள் முழங்க, பலவிதமான பூதங்கள் அஞ்சும்படி குருதியால் செந்தினையை பரப்பி முருகப்பெருமானை மகிழ்விக்கிறாள். எதிரிகள் அஞ்சி நடுங்கும்படி முருகப்பெருமானின் அருள் பொருந்திய இந்த பெரிய நகரில் இந்த வழிபாடுகள் நடைபெறுகின்றன. சுருக்கமாக, இது ஒரு குறமகள் முருகப்பெருமானை வழிபடும் விரிவான சடங்குகளை பலவிதமான பலிப்பொருட்கள், மலர்கள், இசையுடன் கூடிய ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவாக சித்தரிக்கிறது.